இல்ல. ரெண்டாவது ஷுஹதாக்குடைய ரூஹ் எங்க இருக்குது? அல்லாஹ்வுடைய அர்ஷ்ல கூட்டுல இருக்குது. மூணாவது மூமின்களுடைய ரூஹ் எங்க இருக்குது? மரங்கள்ல இருக்குது, பறவைக்குள்ள இருக்குது. நாலாவது முஸ்லிம் பாவிகளுடைய ரூஹ் எங்க இருக்குது? தண்டனையில் இருக்குது. ஐந்தாவது ரூஹ் காஃபிருடைய ரூஹ் இது ஜெயிலில் இருக்குது. சரி, இப்ப சூர் ஊதப்படும். சூர் ஊதப்பட்டதற்கு பிறகுதான் நிகழ்வுகள் தொடங்கும், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும். அன்றைக்கு தான் நாங்க வெல்ற நாள். எல்லாரும் கேட்கிறாங்க, முஸ்லீம்கள் எப்ப வெல்றது? நாங்க வெல்ற நாள் எப்ப? நீங்க தோக்குற நாள். காபீர்களே, நீங்க தோக்குற நாள், நாங்க வெல்ற நாள். சூரா சஜிதா ஓதுறோமா இல்லையா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும்? وَيَقُولُونَ مَتَى هَذَا الْفَتْحُ إِن كُنتُمْ صَادِقِينَ. நீங்க உண்மையாளர்களாக இருந்தா நீங்க எப்ப வெல்றது கேட்கிறார். நபியே சொல்லுங்க, قُلْ يَوْمَ الْفَتْحِ لَا يَنْفَعُ الَّذِينَ كَفَرُوا إِيمَانُهُمْ وَلَا هُمْ يُنظَرُونَ فَأَعْرِضْ عَنْهُمْ وَانْتَظِرْ إِنَّهُمْ مُنْتَظِرُونَ. நபியே சொல்லுங்க, நாங்க வெல்ற நாள் இருக்குதே, உங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்காத நாள். அந்த நாள் வரும் சகோதரர்களே. அந்த நாள் வந்தால் முதல் முதலாக சொர்க்கத்துல நுழைகிறது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா பாபுடைய பேர் சிஃபத்துல் ஜன்னா, சொர்க்கத்துடைய தன்மைகள். ஏனென்றா சொர்க்கத்தை பற்றி பேசுறதாக இருந்தா சொர்க்கத்துடைய அமல்கள் வேறு, சுவர்க்கத்துடைய தன்மைகள் என்றால் என்ன? உதாரணமாக ஒரு ஜனாதிபதியுடைய மாளிகை இருக்குது. என்ன எங்கட வீடு எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு ஒப்பிடவே இயலாது, விளங்கப்படுத்தையும் கஷ்டம். ஜனாதிபதி மாளிகை இருக்குது. உதாரணமாக ஜனாதிபதியுடைய மாளிகைகளுக்கு போயிருப்பீங்க சில நேரம், பழைய மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகளுக்கெல்லாம் போயிருப்பீங்க. இந்த மாளிகைக்கு போறதுக்கு முன்னால மாளிகையுடைய கதவு வேற, மாளிகையில் வரக்கூடிய வாடை வேறு, அந்த மாளிகையுடைய கோட்டை வருவதற்கு முன்னால் உள்ள கார்டன் அது வேறு, வீட்டுக்கு முன்னால சின்ன ஒரு காஃபி ஷாப் இருக்கும் கோப்பி குடிக்கிறதுக்கு, அது வேறு. உள்ளே நுழைந்தால் புர்னை சுல்தானுடைய மாளிகை கிட்டத்தட்ட அறுநூறு அறைகள். உலகத்திலே புர்னை சுல்தானுக்கு இவ்வாறு என்றால் சொர்க்கத்துடைய மாளிகை எவ்வாறு இருக்கும்? மாளிகைக்குள் உள்ள ஒவ்வொரு ஜாவியாக்கள், ஓரங்கள், மாளிகையில் உள்ள கட்டில்கள், மாளிகையில் உள்ள கோப்பைகள், மாளிகையில் இருக்கும் பழங்கள், சாப்பாடு ஏரியா வேற, மாளிகையில் இருக்கும் பெண்களுடைய சிஃபாத் வேற, மாளிகையில் இருக்கும் பிள்ளைகளின் தன்மைகள் வேற. அந்த மாளிகையில பெனியன் டிஷர்ட்டோடயா போய் இருக்கிறது சொர்க்க மாளிகையில. மாளிகையில் நுழையும் பொழுது உடுப்பு வேற, மாளிகையின் சீப்புகள் வேறு, மாளிகையின் அத்தர்கள் வேறு. சகோதரர்களே, இதுக்கு பேர் தான் சிஃபத்.
சிஃபத் என்றால் இதை படிச்சு கொடுத்தால் முஸ்லீம்கள் அமல் செய்வதை ஆர்வமாக செய்வார்கள். அமல் உதாரணமாக எங்களுக்கு தெரிந்த சூறாக்கள் இருக்குது குர்ஆனிலே. சூரத்துல் வாக்கியா சொர்க்கத்தை பத்தி, சூரத்துர் ரஹ்மான் சொர்க்கத்தை பத்தி, அப்படியே கீழே வாங்க வெள்ளிக்கிழமை ஓதுவாங்களே சூரத்துல் தஹர், சூரத்துல் இன்சான் தனி சொர்க்கத்தை பத்தி, சூரத்துல் நபா சொர்க்கத்தை பத்தி, சூரத்துல் காஷியா சொர்க்கத்தை பத்தி. சகோதரர்களே அப்படியே சூரத்துல் பையினா அது என்ற சொர்க்கத்தை பத்தி, அப்படியே மேல போனீங்கண்டா சூரா ஜுமர் சொர்க்கத்தை பற்றி, சூரா கஹ்ஃப் சொர்க்கத்தை பற்றி, சூரா யாசீன் சொர்க்கத்தை பற்றி, சகோதரர்களே சூரா சஜிதாவிலும் சொர்க்கத்தை பற்றி. ஒவ்வொரு சூறாவில் ஒவ்வொரு விடயத்தை அல்லாஹ் சொல்றார்.